Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஈவினிங் டு அண்ட் வந்து நைட் வரைக்கும் என்னுடைய ஒரு ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்த vlog தான் இது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சுத்தமாக vlog-ஏ வந்து நான் அப்லோட் பண்ணலை, vlog-உம் எடுக்கவும் செய்யலை. ஏன்னா பிள்ளைங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாம் வந்துட்டு அங்கேருந்து இங்கே மாறினதில் எல்லாம் சளியெல்லாம் பிடிச்சி சகில் குட்டிக்கெல்லாம் ஃபீவர்லாம் வந்துட்டு இப்போ கொஞ்சம் எல்லாமே ஓகேவாக ஆகிட்டு வராங்க. அதனால புதுசாக விலாகும் ஒன்றும் எடுக்கவும் செய்யலை. அண்ட் வந்துட்டு ஒரு ஆக்டிவாகவும் இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஓகே ஆகிட்டே வருது. அப்புறம் வந்துட்டு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காமிக்கிறான் பார்த்தீங்களா, சகீம் குட்டி வந்து செஸ் விளையாடி ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து போயிட்டு கடலூரில் போய் விளையாடி ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. அதில் வந்து கோல்டு மெடல் வந்து சகீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. கடலூர் போய் விளையாடி வின் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் வந்துட்டு செஸ் வந்து சும்மா அவன் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து வீட்டில் எங்களை தொல்லை பண்ணி விளையாடுவானே தவிர அவன் செஸ் வந்து தனியாக அதுக்குன்னு ஒரு அகாடமி போய் அந்த மாதிரி கற்றுக்கலாம் கிடையாது. ஆனாலும் பார்த்திங்கன்னா 5 பேரை ஜெயிச்சு இந்த மெடல் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னோடய லைஃப்பில் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோல்டு மெடலை வந்து கையில் பார்க்குறேன் அப்படின்னாக்கா அது என் பிள்ளை வந்து வாங்கின மெடல் தான். அதே மாதிரி எங்கள் அத்தா கழுத்தில் போட்டு அவன் அழகு பார்த்தான். எங்கள் அத்தா கழுத்தில் வந்து மொத மொத விழுந்த ஒரு மெடல் அப்படின்னாக்கா அது வந்து இந்த கோல்டு மெடல் தான். அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு பேரனை வந்துட்டு இப்படி பார்க்கறதுல. அதுவும் வந்து ஸ்கூல் சேர்ந்த புதுசுலேயே வந்துட்டு இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்துட்டு ரொம்ப விஷ் பண்ணிவிட்டு அவனுக்கு வந்து கிஃப்டாக வந்துட்டு மணிலாம் கொடுத்தாங்க.
பேரனோட வெற்றி வந்து எங்கள் அம்மா கண்ணே கலங்கிடுச்சு. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அவனை வந்துட்டு இந்த மாதிரி கோல்டோடு பார்க்கறது வந்து அவ்வளோ சந்தோஷம். இன்னுமே அவன் லைஃப்பில் நிறைய அச்சீவ் பண்ணணும், அவன் ஆசைப்பட்ட லெவலுக்கு போகணும் அப்படின்ட்டு உங்கள் சகீம் குட்டி செல்லக்குட்டியை வந்துட்டு நிறைய விஷ் பண்ணுங்கள். இன்னுமே வந்துட்டு அடுத்தடுத்த லெவல் வந்து அவன் கலந்துக்கிறதுக்கு இருக்கான். ஸோ இன்னுமே எல்லாத்துலேயும் ஜெயிச்சுட்டு வரணும், ஸ்டடீஸ்லேயும் ஜெயிக்கணும், அவனுக்கு நினச்ச லெவலுக்கு போகணும் அப்படின்ட்டு ப்ரே பண்ணுங்கள். நான் வந்துட்டு இதில் அவன் கலந்துக்கிறேன்னு சொல்லும்போது ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், போயிட்டு வா அப்படின்ட்டு தான் சொன்னேன். வின் பண்ணிட்டு வருவான், வரல அது வந்து நமக்கு தெரியாது இல்லையா. ஃபஸ்ட்டு ஒரு போட்டின்னு வரும்போது கலந்துட்டு வரட்டும் ஸ்போர்ட்டிவாக அப்படின்ட்டு தான் அனுப்பிச்சி விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு புள்ள வந்து அதில் கோல்டு வந்து வாங்கிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. 5 பேரை வந்துட்டு வின் பண்ணியிருந்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் வந்து உங்களோடையும் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கணும் இல்லையா. ஸோ இன்றைக்கி தான் வந்துட்டு அதோட வந்தான். அதை அப்படியே வந்து விலாகாக நான் கண்டினியூ பண்ணி அப்படி எடுத்துகிட்டு இருக்கும் போது ஸோ அதையுமே உங்களோட காமிச்சிடலாம் அப்படின்ட்டு காமிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, நல்ல வெயில் அடிக்குது இல்லையா, அதனால் வந்து செடிக்கெல்லாம் வந்து காலையில் கொஞ்சம் நேரம் தண்ணி விடுறது அண்ட் வந்து சாயங்காலத்தில் கொஞ்சம் நேரம் தண்ணி விடுறது, அந்த மாதிரி தண்ணி விடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து காலையில் சுத்தமாக தண்ணியே போட்டு விடலை. சரி சாயங்காலமாவது நல்லா தண்ணி அடித்து விடலாம், அப்படியே வாசலையும் கழுவி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம் என்னோடய ஈவினிங் ரொட்டீனில் இது வந்து மெயினாக இருக்கும். இந்த வாசலையும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தண்ணி எல்லா இடத்துக்கும், ஏன்னா அந்த கொய்யா மரத்துக்கெல்லாம் நிறைய தண்ணி விடணும் இல்லையா. ஸோ அதனால் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இது நான் வந்து ரொம்ப ரசிச்சும் பண்ணுவேன். ஏன்னா இதெல்லாம் நமக்கு அங்கே கிடைக்கல இல்லையா. ஸோ இங்கேயுமே வந்து வீடு கட்டின புதுசில் சின்ன சின்ன செடியாக வச்சுட்டு கிளம்புனது. ஸோ இப்போ எல்லாம் பெருசாக வளர்ந்துருக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும். அதனால நான் வந்து நான் தான் ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து வம்படியாக வந்து தண்ணி ஊற்றுவேன் நான். அத்தாக்கிட்டேருந்து பிடுங்கிலாம் நான் தான் ஊற்றுவேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நான் ஊற்றினேன் அப்படின்னாக்கா செடி ஃபுல்லாகவுமே அப்படியே மழை பெஞ்சி நனைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நனைச்சி விட்டுருவேன். அதாவது நல்லா குளிக்க வைக்கிற மாதிரி. எனக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த செடி வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணும் இல்லையா, மேலேருந்து தண்ணி ஊற்றி விடும்போது அப்படி ஊற்றுவேன். அத்தாலாம் ஊற்றி விடுறாங்க அப்படின்னாக்கா அது வேருக்கு மட்டும் தண்ணி படுற மாதிரி ஊற்றுவாங்க இல்லையா. ஸோ அதனால நானே வந்து ஊற்றுறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செடியெல்லாம் நல்லா குளிக்க வச்சு விட்டுருவேன். அதோட வாசலையும் க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் செடியும் வந்துட்டு ஃபுல்லாக வந்து நல்லா அப்படி மழையில் குளிச்சுட்டு எந்திரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி செடியுமே பச்சை பச்சேன்னு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ உங்களில் எத்தனை பேர் என்ன மாதிரி செடிக்கு ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றுவேன் அப்படின்னு ஊற்றுவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சின்ன குட்டி எல்லாமே வந்துட்டு இதுக்கப்புறம் அப்படியே டியூஷனுக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்களையும் அப்படியே கிளப்பி விடணும்.
நிறைய ரோஸ் செடி எல்லாமே வைக்கணும் அப்படின்ட்டு ஆசை இருக்குது. ஆனால் அதெல்லாம் வச்சாலும் வந்துட்டு கொஞ்ச நாளையிலே வந்து அது ஒரு நல்லா வளர்ந்து வர மாட்டேது, செத்து போயிடுதா. அதனால அந்த ஃபீலிங்னாலே வந்து வைக்கிறதே இல்லை. ரோஸ் செடி வச்சா எப்படி வந்து வளர்க்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது ஏன் வந்து நல்லா பெருசாக வரமாட்டுது அப்படின்ட்டு. நான் வந்து ஸ்டார்டிங்கில் வாங்கி வச்சதே வந்து ரோஸ் செடி தான். ஆனால் அது சரியாக வரல. அதனால் வந்துட்டு அது மேலே அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டே எடுக்கலை. ஆனால் பார்த்தா மட்டும் ஆசையாக இருக்கும் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா பார்ப்போம். அபிலாம் வந்தாங்க அப்படின்னாக்கா எப்படியும் வந்து நர்சரிக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அப்போங்க வந்துட்டு ஏதாவது ரோஸ் நல்லா பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வாங்கிட்டு வந்து வளர்ப்போம். அதை வளர்க்குறதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஐடியா கொடுங்க, எப்படி வளர்த்தா நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலி வாசலை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கிச்சனுக்கு போயாச்சு. இந்த பார்சலுக்குள்ளே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் பார்த்துருந்திங்கன்னா இதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். பார்க்காதவங்களுக்காக யூடியூப் வீடியோவில் ஹென்னா சகா அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலிருந்து இதை நம்ம வாங்கியிருந்தோம். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். இதில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு பிக்சரோட இது வந்துட்டு வால் கிளாக் இருக்குது. ஸோ அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் அந்த நேரத்தை பார்க்கும்போது நேரமே சீக்கிரமாக போ, அப்போ தானே என் ஹபி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா. ஸோ அந்த நேரத்துலேயே வந்து எங்களோட அந்த பிக்சரும் இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கும் அந்த நினைவுகள் வரும் இல்லையா பார்க்கும்போது. அதனால் வந்துட்டு ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு கீ செயின் ஆயத்துல் குஷி இருக்க மாதிரி, அண்ட் இது வந்து ஆயத்துல் குஷியோட ஃப்ரேம். இது எல்லாமே ரெசன் ஆர்ட் தான். ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஃப்ரிட்ஜு மேக்னெட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னோடய இன்ஸ்டாலேயும் இருக்குது. யாராவது இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஸ்பெஷலாக உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த மாதிரி கொடுங்க, ரெடி பண்ணி ரொம்ப அழகாக இருக்கும். லைஃப் லாங் வந்துட்டு அவங்க கூடவே வந்து இந்த கிஃப்ட் வந்து ட்ராவல் ஆகும். அண்ட் நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்களை வந்து ரொம்பவே யூனிக்காக கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வைக்கணும் அப்படின்னாக்கா இந்த பேஜை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. இதில் வந்துட்டு ஒரு வால் கிளாக் இருக்கு இல்லையா. ஸோ இது இன்னும் நான் டைம்லாம் செட் பண்ணலை. செட் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஷீ ப்ளூவில் வந்து கேட்டிருந்தேன், அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா. இந்த பிக்சர் வந்து என்னோடய ஃபேவரட் பிக்சர். இது வந்துட்டு தாய்ஃபில் எடுத்தது. ஸோ அதிலே வந்துட்டு பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க வந்துட்டு ஒரு ஃப்ளவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது அந்த முட்டி போட்டு ஒரு பூ கொடுக்கும்போது அப்படி அது ஒரு மாதிரி அந்த கிளிக் ஆச்சு அந்த பிக்சர். அதனால் எனக்கு இந்த பிக்சர் வந்து ரொம்ப பிடிக்கும், அங்கே இருந்த ஒரு ஞாபகமாக. ஸோ அதையே வந்துட்டு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். உங்கள் யாருக்காவது பண்ணணும் அப்படின்னாலுமே அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீன்லேயுமே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னும் டைம் எல்லாமே செட் பண்ணலை. டைமெல்லாம் செட் பண்ணிவிட்டு இதை வந்து ரூமில் வந்து ரூம் வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அங்கே வச்சுட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீ ஃப்யூச்சர் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த ஃப்ரிட்ஜு மேக்னெட். இதுவுமே என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிக்சர். நம்ம சேனலில் இருக்கு இல்லையா, ஸோ அந்த லோகோவில் இருக்கிற பிக்சர் தான் இது. இதுவுமே வந்து அங்கே தாய்ஃபில் வந்து அப்படி ஒரு மலையில் உட்காந்துருந்தோம் அப்போ எடுத்தது. ஸோ அந்த மாதிரி அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் நமக்கு அங்கே உள்ள ஞாபகங்கள் நிறையா இருக்கும் இல்லையா, அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் இந்த மேக்னெட்டுமே ரெடி ஆகிருந்துச்சி. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் ஒட்டிட்டேன். இப்போ தான் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இடம் பிடிச்சது இந்த மேக்னெட் தான். அதுக்கப்புறம் வந்து இந்த பாட்டில்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். வந்து இது எல்லாத்துலேயுமே ஆயில் வந்து ஊற்றி ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த வேலையை தான் வந்து செஞ்சிகிட்ருந்தேன். குக்கிங்க்கு எல்லாமே வந்து கொஞ்சம் செக்கில் ஆடின மல்லாட்டெண்ணெய் அண்ட் வந்து தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் கொஞ்சம் நான் அதிகமாக சேர்ப்பேன். அதனால் வந்துட்டு அது அப்படி வந்துட்டு செக்கு எண்ணெய் எல்லாமே இந்த பாட்டில்ஸ் எல்லாத்துலேயுமே ஃபில் பண்ணிட்டேன். மல்லாட்டை எண்ணெயை வந்து நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? கடலை எண்ணெய் அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஏன்னா மல்லாட்டை அப்படின்னாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து மல்லாட்டையே மல்லாட்டைன்னு தான் சொல்லுவோம். இப்போ தான் வந்துட்டு நான் வந்துட்டு இதை வந்து வேர்க்கடலை கடலை எண்ணெய் அப்படின்ட்டு சொல்கிறேன். நீங்கள் வந்து எப்படி சொல்லுவீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நிறையா பேரோட பழகும்போது நிறைய டிஃப்ரெண்ட்டான அந்த வார்த்தைகள் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வார்த்தைகள் வந்து புதுசாக இருக்குது கேட்கும்போது. நான் அதே மாதிரி நான் பேசி நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கும் புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுல வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றி வைக்கிறேன். ஏன்னா நம்ம தோசை எதுக்காவது ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஸ்ப்ரே வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னாக்கா, இது வந்துட்டு நான் ஹோம் சென்டரில் வாங்கினேன். நான் இங்கே இருக்கும்போது வாங்கினது தான். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ இப்போ வரைக்குமே நல்லா இருக்குது, நல்லா ஒர்க் ஆகுது. இருந்தாலும் ஒரு டவுட்டு, செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் வந்து தாராளமாக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஆனால் இது வந்து ஒரு பெரிய வேலையாக தான் இருந்துச்சு. இதை வந்து நான் ஊற்றி வைக்கணும் ஊற்றி வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரே டைம்லேயே வந்துட்டு ஒரு வேலையாக எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து இது எல்லாத்துலேயுமே ஃபில் பண்ணிட்டேன். இனி வந்துட்டு இது குறைய குறைய நம்ம வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம். அப்புறம் அது வந்து நமக்கு ஒரு வேலையாக தெரியாது. இது ஒரு டைமில் எல்லாமே பண்ணும்போது கொஞ்சம் அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலான்னு இத்தனை நாள் இழுத்துகிட்டே போயிடுச்சு. இன்னொன்று, நம்ம அதை வாங்குகிற எண்ணெயுமே பாட்டில்ஸ்லேயே இருக்கிறதுனால சரி அந்த பாட்டில் தான் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி அதுலேயே வந்துட்டு அப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ஒரு சோம்பேறித்தனம் தான். இன்றைக்கி தான் இதுக்கு ஒரு முடிவு வரணும்னு இருந்திருக்கு. ஸோ இன்றைக்கி எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி இதில் வந்து கீ வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே பாதி வச்சுக்கிட்டேன். நான் வந்து சர்வீஸ் கிச்சனில் ஒரு பாதி அந்த பாக்ஸில் இருக்கிறது அப்படி அங்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டிலில் வந்து ஒரு பாதி அளவு இருக்க மாதிரி தான் ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ அப்புறமா வாங்கிட்டு வந்து மீதி ஃபில் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண. ஸோ ஃபைனலி என்னோடய ஆயில் கேடி வந்து ரொம்ப அழகாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆயில், கீ எல்லாமே வந்து வச்சுருக்கேன். ஸோ எல்லா எண்ணெயும் இருக்குது. ஆலிவ் ஆயில் தவிர மித்தது நம்ம இந்தியன் குக்கிங்க்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இருக்குது. இப்படி ஆயில் கேடியை பார்க்கறது தான் வந்து ரொம்ப அழகாகவும் இருக்குது. இப்போது இதெல்லாமே வேஸ்ட்டு, நம்ம தூக்கி போட்டுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் இந்த ஆயில் பாட்டில்ஸ் எல்லாமே வந்துட்டு ஹோம் சென்டரில் வாங்கினது தான். அதனாலேயே தான் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அண்ட் வந்துட்டு இந்த பாட்டில்ஸ் எல்லாமே நான் வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சது தான். இன்னும் ஒரு முறை நம்ம எல்லா பொருளும் அதுக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி இன்னொரு முறை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இந்த பாட்டில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோம் சென்டரில் வாங்கினது தான். அதனால வந்துட்டு அது எப்படி நான் வச்சுட்டு போனேனோ அப்படியே இருக்குது. யாராவது வந்துட்டு இப்போ திங்ஸ் வாங்க போகிறீங்க, கிச்சனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பாட்டில்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வந்துட்டு இந்த பாட்டில்ஸ் வந்து வாங்கலாம் அப்படிம்பேன். இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 1 kg கொட்டுற அளவுக்கு இருக்காது, ஒரு 750 அந்த மாதிரி கொட்டுற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அது மட்டும்தான் எனக்கு வந்துட்டு ஒரு மைனஸாக தெரியும். ஏன்னா ஒரு கிலோ வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அப்படியே கொட்டி வைக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். பட் கொஞ்சம் வந்துட்டு மீறும், அதை வந்துட்டு கிளிப் போட்டு எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அது ஒன்று தான் இந்த பாட்டில்ஸில் வந்து எனக்கு மைனஸாக தெரிஞ்சது. மற்றபடி பார்த்திங்கன்னா பாட்டில்ஸோட குவாலிட்டி, லிட்டோட குவாலிட்டி எல்லாமே வேறு லெவலில் இருக்கும்.
நான் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கிச்சனுக்கு வாங்கினா இந்த ஹோம் சென்டரில் இந்த பாட்டில்ஸ் இந்த கண்டெய்னர்ஸ் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஆர்டர் போட்டு வாங்கி வச்ச பொருள் இது எல்லாமே அவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கி வச்சுருந்தேன். சரி, எல்லாத்தையுமே ஒரே சீராக டிஷ்வாஷரில் அடுக்கிட்டு நம்ம வந்து ஆன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி லிட்டெல்லாம் வந்து மேலே வச்சிட்ருக்கேன். ஸோ அது எல்லாத்தையுமே அடுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்துட்டு இந்த மாதிரி கிளாஸ் ஜார் மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸில் இதெல்லாத்தையுமே இங்கே வச்சுருந்தேன். எல்லாமே எம்டியாக எல்லாமே ஒரு முறை வாஷ் பண்ணி வச்சுட்டு வந்திருந்தது தான். இருந்தாலும் வந்துட்டு நம்ம இன்னொரு முறை நல்லா திரும்பியும் ஒரு வாஷ் பண்ணி திரும்பியும் ட்ரை ஆனதுக்கப்புறம் பொருள் எல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே எடுத்துகிட்ருக்கேன். இப்போ திரும்பியும் இந்த லிட் எல்லாமே ஓப்பன் பண்ணி திரும்பியும் எல்லாத்தையும் ஒரு லோட்லேயே வந்துட்டு டிஷ்வாஷருக்குள்ளே தள்ளுறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எல்லாத்தையும் அடுக்கிட்டு அப்படியே வந்து ஆன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த டிஷ்வாஷர் இருக்கிறது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹெல்ப் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் கழுவி நான் எடுக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும். பட் இது இருந்ததுனால டக்குன்னு பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. ஒரு வழியாக வந்துட்டு ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் நமக்கு நல்லா சுட சுட ஹாட் வாட்டரில் க்ளீன் ஆகி நமக்கு வந்து நல்லா நீட்டாக வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே வந்துட்டு ஆர்கனைசேஷன் பண்ண வேண்டியதான். ஒன்று ஒன்றா பண்ணி இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல்லாக முடிச்சிடலாம். அப்புறம் அத்தை வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து ஃப்ரூட் ட்ரேயில் வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்ருக்கேன். இங்கே உள்ள அந்த கிளைமேட்டுக்கு என்னென்னா, பழுத்தா எல்லாம் ஒரே சீராக பழுக்கிறேங்குது, காயாக இருந்தால் எல்லாம் ஒரே சீராக காயாக இருக்கேங்குது. ஸோ எல்லாத்தையும் ஒரே டைம்லேயும் நம்மளால சாப்பிட முடியாது. ஆனால் வந்துட்டு அப்படி தான் இருக்குது. எல்லாம் ஒரே நேரத்தில் பழுத்து எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி பழுத்து போயிடுது. அதுக்கப்புறம் மாம்பழமும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் எடுத்து வச்சாச்சு. இனி வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வந்து பிரச்சனை இல்லை, ஃப்ரூட்ஸ் இருக்குது, பசங்க வேணால் எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். ஸோ டியூஷன் அனுப்பி விட்டதுக்கப்புறம் என்னோடய ஈவினிங் வந்து இப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி காஃபியே குடிக்கல. ஸோ எல்லாமே வந்து குட்டீஸ் எல்லாம் ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு அப்படி டியூஷன் கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கும் வந்து காஃபி போடலை. ஸோ அதனால் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் காஃபி குடிக்கலைன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி என்னோடய மைண்ட் வந்து ரிமைண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. சரி அப்படின்ட்டு காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லி பாலை ஊற்றி வச்சாச்சு. கொஞ்சம் காஃபி போட்டுட்டு பிள்ளைக்கும் வந்து ஹார்லிக்ஸ் வந்து கொஞ்சம் ஆற்றி வச்சுட்டு காஃபி எடுத்துகிட்டு வாசலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப லேட்டு தான். பட் வந்து லேட்டாக ஆகிடுச்சி, குடிக்க வேணான்னு நம்ம சொன்னாலுமே வந்து நம்ம பேச்சை எது கேட்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பேச்சை நம்ம மூளையே கேட்க மாட்டுது. நீ குடித்தாதான் இன்றைக்கி டே ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்ட்டு அது நமக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. சரி ஓகே அப்படின்னு கொஞ்சம் குடிச்சிட்டேன். நீங்களும் வந்து காஃபி லவ்வராக உங்களுக்கும் வந்து அதை குடித்தா தான் வந்து ஒன் டே வந்து ஃபுல்ஃபில் ஆகுமா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து அடிக்ட் கிடையாது, ஆனால் ஒரு நாளைக்கு 2 டைம், காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று, அது டீயோ காஃபியோ ஏதாவது ஒன்று குடிச்சிடணும். பிடிச்ச மாதிரி நானே போட்டு குடிக்கணும், அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா வந்துட்டு ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் ஃபில் பண்ணுவோம். ஏன்னா வந்துட்டு இப்போ சூடாக இருக்குது, இது கொஞ்சம் நல்லா ஆறி அப்படி காஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி குட்டீஸோட ஹெல்ப்பை கேட்டேன். சகீம் குட்டி சகில் குட்டி 2 பேருமே வந்துட்டாங்க. ஆனால் சகில் குட்டிக்கிட்ட கொடுக்க தான் பயமாக இருந்துச்சு. அதனால சகில் குட்டியை வேணாம் சொல்லிவிட்டு சகீம் குட்டியை மட்டும் எடுத்து வைமா அப்படின்னு எல்லாமே வந்துட்டு 2 பேரும் சேர்ந்து சேர்ந்து எடுத்து வந்து வச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவ்வளோ பாட்டில்ஸுமே வந்து ஒரு லோடில் வந்து உள்ளே போயிடுச்சு. எல்லாத்தையும் கரெக்டாக வந்து அடுக்கிட்டேன். ரொம்ப பளிச்சுன்னு நல்லா நீட்டாக வந்து க்ளீன் ஆகி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் சகில் குட்டி வந்து இதில் இருக்கிற பாட்டில்ஸ் எல்லாம் நான் எடுத்து வைக்கிறேம்மா, ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தான். சரி ஒரு வழியாக நமக்கு வேலை நடந்தால் சரி அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சிட்டு அப்படி ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் ஓகே, எல்லாமே வந்து ஓகேவாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து இது எல்லாத்துலேயுமே வந்து என்னென்ன மசாலா ஐட்டம், என்னென்ன கிராசரிஸ் வந்து ஃபில் பண்ணி வைக்கிறதுன்னு யோசித்து திரும்பி வந்து ஃபில் பண்ணணும். ஒரு வீட்டுக்கு வந்து புது வீட்டுக்கு வரும்போது என்னென்ன பண்ணணுமோ அந்த வேலைகள் வந்து அப்படியே வந்து டபுளாக இருக்குது. ஏன்னா வந்து வந்தப்போ நம்ம புது திங்ஸோடு வந்திருப்போம். ஸோ இப்போ வந்துட்டு அந்த திங்ஸை வந்து திரும்பியும் க்ளீன் பண்ணி நம்ம வந்து திரும்ப அதை வந்து எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி திரும்பியும் அதை ஆர்கனைஸ் பண்ணி அப்படி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு புதுசாக ஒரு லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் தான் எனக்கு வந்து இதை பண்ணிகிட்ருக்கும் போது. திரும்பவும் எல்லாத்தையும் வந்து நமக்கு தகுந்த மாதிரி கைக்கு எட்டுற மாதிரி கைக்கு பழகுன மாதிரி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணணுமே, எந்தெந்த பொருளை எங்கெங்கே வைக்கிறது, எப்படி வச்சா நமக்கு வந்து எடுக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்லாம் வந்து நிறைய அப்படியே ஓடிட்டே இருக்குது மைண்டுக்குள்ளே. ஒரு புதுசாக நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவுக்கு கவுண்டர் டாப் எல்லாமே செட் பண்ணிட்டேன். அண்ட் வந்து வெசல்ஸ் எல்லாமே செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து க்ராசரி ஐட்டம்ஸ் இந்த பாக்ஸஸ் எல்லாமே வந்துட்டு ஆர்கனைசேஷன் பண்ணணும். அது எல்லாமே நான் உங்களோட எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னர் டைமும் வந்துடுச்சு. பசங்க வந்து ஏதாவது வித்தியாசமாக பண்ணுங்கம்மா அப்படின்னாங்க. சரி பாஸ்தா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு.
இதில் வந்துட்டு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும், அதாவது காஞ்ச மிளகா வந்து அப்படி பல்ஸ் மூடில் பொடி பண்ணி எடுத்து வந்திருக்கேன் ஒன்று ரெண்டுமா. இது வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் தான் இது. நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதில் நம்ம வீட்லேயே வந்து இதை பொடிச்சு வச்சுக்குவோம். அந்த சைடு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு அதில் வந்து தேவையான அளவு பாஸ்தா போட்டு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் சால்ட் போட்டிருக்கேன். இங்கே வந்து ஒரு வாக்கு வச்சுருக்கேன். வாக்கில் வந்துட்டு கொஞ்சம் பட்டர் சேர்த்துட்டு நல்லா பொடுசாக கட் பண்ண கார்லிக் அண்ட் வந்துட்டு ஆனியன் சேர்த்துருக்கேன். ஒரு ஆனியன் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சிம்பிளாக, ஆனால் டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அந்த பட்டர்லேயே வந்து இந்த நம்ம போட்டிருக்க இந்த கார்லிக்கும் அண்ட் வந்து ஆனியனும் வந்துட்டு லைட்டாக வந்து அப்படியே சாட்டே ஆகட்டும். அதுக்கப்புறம் இதில் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். இந்த மைதா வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் காய்ச்சி ஆறின பால் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் நமக்கு தேவை அப்படின்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த சைடு வந்து பாஸ்தா வெந்துருச்சு. வெந்தது வந்து நான் வந்து ஒரு முக்கால் ஸ்டேஜில் அப்படியே அந்த தண்ணியோடய ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியிலையும் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நல்லா க்ரீமியாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். சால்ட்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இது வந்துட்டு கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம பெப்பர் அண்ட் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இது கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நான் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளே நம்ம வீட்டில் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இது ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் போல் நான் வந்துட்டு இது கூட பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பால் வந்து நம்ம எவ்வளோ சேர்த்தாலும் நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் நல்லா டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வேறு எந்த க்ரீமும் இதுக்கு சேர்க்க போகிறது இல்லை. நம்ம நல்லா திக்காக காய்ச்சின பால் தான் வந்து சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து உங்கள் ஸ்பைசஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பெப்பர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த சைடு வந்து பாஸ்தா வந்து என்னோடய பாஸ்தா வந்து அப்படியே இருக்குது. அதனால நான் அப்படி வடிகட்டாமல் அப்படியே வச்சுருந்தேன். ஒரு முக்கால் ஸ்டேஜில் வந்து நிறுத்தி அது அப்படியே அந்த தண்ணியிலே இருந்து நல்லா வெந்துருச்சு. நீங்கள் ரெடி பண்ணும்போது உங்கள் பாஸ்தா வந்து குழஞ்சிரும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க பாஸ்தாவை. இப்போ வந்துட்டு நான் அந்த தண்ணியிலேருந்து அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக அதை ஸ்ட்ரைன் பண்ணி இந்த க்ரீமில் வந்து சேர்த்துட்றேன், ஒயிட் க்ரீமில். இப்போ இந்த பாஸ்தாவோட நீங்கள் வந்துட்டு வெஜ்ஜீஸ் வந்து சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா மஷ்ரூம் அண்ட் கேரட் அந்த மாதிரி நீங்கள் லைட்டாக வந்துட்டு பட்டர்லேயே வந்து சாட்டே பண்ணி பெப்பர் மட்டும் சேர்த்துட்டு அதையுமே இது கூட அப்படியே சேர்த்துடலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். கேப்சிகம்லாம் சேர்த்து பண்ணலாம். என்கிட்ட இப்போ அதெல்லாம் இல்லை, அதனால் வந்து ப்ளைனாக நான் பண்ணியிருக்கேன்.
ஃபைனலி நம்ம வந்து இறக்குற ஸ்டேஜில் இது கூட வந்து சீஸ் வந்து ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சீஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக க்ரீமியாக நல்லா ரிச் லுக்கில் செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணும்போது திக்காயிடுச்சு கட்டி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லை, லைட்டாக வந்துட்டு சூடான பாலோ இல்லை வந்து சூடான தண்ணியோ வந்து ஆட் பண்ணி நீங்கள் திரும்ப வந்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்க அப்படின்னாக்கா இதே கன்சிஸ்டன்சியில் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இந்த ஒயிட் க்ரீம் பாஸ்தா அண்ட் வந்து சைட் டிஷ் வந்து நமக்கு என்ன சோத்துக்கூடியும் மாம்பழம் சாப்பிடுவோம், அதே மாதிரி இத்தாலியன் ரெசிபியாக இருந்தால் என்ன, அது கூட கூட இந்தியாவில் இருந்தால் மாம்பழம் சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி மாம்பழம் தான் வந்துட்டு சைட் டிஷ்க்கு வந்து கட் பண்ணியிருந்தேன். பிள்ளைங்களுக்கு வந்து மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே இருந்துட்டு இங்கே வந்ததுக்கு வந்து மாம்பழம் பலாப்பழம் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அபிக்கிட்ட காமிச்சு காமிச்சு வெறுப்பேற்றிக்கிட்டே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அண்ட் இந்த பாஸ்தா பொறுத்த வரைக்கும் நமக்கு சைட் டிஷ் வந்து எதுவுமே தேவைப்படாது. ஆனால் பண்ணணும்னு நினச்சோன்னா காலிஃப்ளவரில் மஞ்சூரியன் மாதிரி இல்லை 65 மாதிரி அண்ட் வந்து சிக்கன் இருந்துச்சுன்னா சிக்கன் 65 இந்த மாதிரி செஞ்சு வச்சா இன்னுமே நல்லாயிருக்கும். கெஸ்ட் யாராவது வராங்க அப்படின்னாக்கா கூட அது மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி வந்து செஞ்சு பாருங்கள். இனி ரொட்டீனாக வந்துட்டு விலாக் வந்து வரும், செக் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் நம்ம விலாகை வந்து மிஸ் பண்ணீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ என்னோடய ஈவினிங் டு நைட் ரொட்டீன் வந்து இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு லேட்டராக வந்து திரும்ப நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். எப்படின்னா கிச்சனோட அந்த நைட் வேலையோட இது வந்துட்டு நம்ம எடுத்த வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா. அண்ட் வந்துட்டு மாடலர் கிச்சன் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு போய் படுக்கவும் மனசு வராது. வெசல்ஸும் வந்து நிறையா இல்லை, கொஞ்சமாக இருந்ததுனால சரி கையோடு அப்படியே வந்து எல்லாத்தையும் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரப் பண்ணிட்டேன். அண்ட் வந்து கழுவி மட்டும் இப்போ நான் வைக்கிறேன் அந்த பக்கம். ஸோ என்னோடய நைட் வந்து இப்படி தான் இருக்கும். ஒரு பக்கம் மனசு சொல்லும் போதும் போதும் போய் படுத்துரு அப்படின்ட்டு, இன்னொரு பக்கம் படுத்துட்டா காலையில் நீயா கழுவி கொடுப்ப, நான் தானே கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு முடிச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று, பசங்களை வந்து காலையில் எழுந்திரிச்சு கிளப்புறதுக்கு நம்ம கிச்சன் வந்து நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் காலை பொழுது வந்து ரொம்பவே நமக்கு ரிலாக்ஸாக ஒரு ப்ளசண்ட்டாக அந்த வேலையை வந்து முடிக்கிறதுக்கு முடியுது. அதனால வந்து அலுப்புப்படாமல் கழுவிடுறது தான். கொஞ்சம் விசில்ஸாக இருக்கிறனால நான் டிஷ்வாஷரில் போடல, சரி கையாலே அப்படியே வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ விசில் வாஷிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே வந்து அப்படி லைட்டாக தொடச்சிட்டேன் அப்படின்னாக்கா அது ஒரு மார்னிங் நம்ம இந்த கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது நீட்டாக இருக்கும். நான் வந்து எதுவுமே ஸ்ப்ரே பண்ணி துடைக்கல, ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு வைப் தான் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப மெஸ்ஸியாக ஆகலை அதனால.
ஸோ இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு நம்மளோட விலாக் வந்து நார்மலாக ஒரு ரொட்டீனுக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். என்னோடய ஈவினிங் டு நைட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இதோட வந்து இந்த விலாகையும் நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் திரும்ப சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.